வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு தசா நடக்கின்ற பொழுது அதற்குரிய சூட்சமம் அதிசூட்சமம் எப்படி நம்ம கணிக்கலாம். சூட்சமம் அப்படின்னு சொன்னாலே ரகசியம்தான். அப்போ இந்த ரகசியத்திற்கு அடுத்த ரகசியமான அதிரகசியத்தை எப்படி நம்ம ஜாதகத்தில் கணிப்பது, இந்த கணிப்பு முறைக்கு என்ன பெயர், இதை பற்றின விவரங்களை இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில் தசா நடக்கின்ற பொழுது எந்த விஷயங்களை சூட்சமமாகவும் அதிசூட்சமமாகவும் எடுத்து நம்ம பலன் எடுக்க முடியும், இதை தெரிந்து கொண்டால் நடப்பு தசா நல்லபடியாக நடக்குமா, இல்லை ஏதாவது தீய பலன்கள் என்பது ஜாதகப்படி நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு ஜாதகருக்கு ஒரு தசா நடக்கின்ற காலகட்டத்தில் எவ்வளவு யோகமான ஒரு கிரக அமைப்புகள் சேர்க்கைகள் இருக்கக்கூடிய ஜாதகமாகவே இருந்தால் கூட நடப்பு தசா சரியில்லாத ஒரு காலகட்டத்தை தரக்கூடிய தசாவாக இருக்கா அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வகையில் திடீர் வீழ்ச்சியை ஜாதகருக்கு தரும். மோசமான ஜாதகமாகவே இருந்தால் கூட நடப்பு தசா ரொம்ப நல்லா இருக்கு, இந்த ஜாதகத்தில் யோகமான ஒரு காலகட்டத்தை தரக்கூடிய தசாவாக இருக்கா அப்படின்னு சொன்னால் திடீரென்று ஒரு பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தந்து அந்த ஜாதகரை உயர்வான நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் ரொம்ப பெரிய வளர்ச்சி என்பது நடந்துவிடும். இப்படி தசா என்பது ஒரு ஜாதகரை வீழ்த்தவும் செய்யும், வாழ செய்யவும் செய்யும். ஆக இந்த தசாவை நம்ம எப்படி தான் இந்த சூட்சமம் அதிசூட்சமத்தை நவாம்சத்தில் எப்படி கணிக்கலாம்? ஏன்னா ராசி கட்டத்தில் பல விஷயங்கள் நம்ம கணிச்சிருப்போம். ஆனால் நவாம்சத்திலும் இந்த விஷயத்தை நம்ம எப்படி கணிக்க முடியும், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஒரு தசாவின் சூட்சமம் அதிசூட்சமத்தை கணிக்கக்கூடிய முறைக்கு பேர் அங்கிசநாதன். இந்த அங்கிசநாதன் என்பதுதான் ஒரு ஜாதகத்தில் நடப்பு தசா, அது எந்த தசாவாக இருந்தாலும் அதற்கு அங்கிசநாதன் யார், அது சூட்சமமாகவும் அதற்கு துணை அங்கிசநாதன் என்பதை அதிசூட்சமம் என்ற முறையிலும் நம்ம கணிக்கணும். 27 நட்சத்திரங்களை 9 கிரகங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் வீதமாக 9 கிரகங்களுக்கு 3 மூன்றாக 27 நட்சத்திரங்களையும் பங்கிட்டு ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இந்த அங்கிசநாதன் என்று வருகின்ற பொழுது அதற்குரிய அட்டவணை சற்று மாறுபாடாக இருக்கும். அதனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய நட்சத்திரம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள், அந்த அட்டவணையை மட்டும் வச்சுக்கிட்டு இதை நீங்கள் எடுக்கக்கூடாது. இதற்குரிய அட்டவணை சற்று மாறுபட்டு தான் இருக்கும்.
அஸ்வினியில் தொடங்கி ரேவதி வரை இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களும் மூன்று மூன்றாக ஒவ்வொரு கிரகத்திற்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம ஏற்கனவே எழுதியிருக்கக்கூடிய அட்டவணையில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களும் கேதுவினுடைய நட்சத்திரங்களாக நம்ம எடுத்துப்போம். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். இப்படி தான் நம்ம ஒரு வரிசைப்படுத்தி எழுதியிருப்போம். ஆனால் இந்த அங்கிசநாதன் என்று வருகின்ற பொழுது அதே அஸ்வினில்தான் இந்த கிரகத்திற்குரிய நட்சத்திரங்களும் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படி வரிசையாக வரக்கூடிய முதல் 3 நட்சத்திரங்கள் சூரியனுடைய நட்சத்திரங்களாக எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த 3 நட்சத்திரங்கள் ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, இது சந்திரனுடைய நட்சத்திரங்களாக எடுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்ற அட்டவணை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முதல்ல சூரியன்லேருந்து தொடங்கி அப்படி கேது வரைக்கும் இந்த 27 நட்சத்திரங்களையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இதற்கு பேர் தான் அங்கிசநாதன். இது நீங்கள் இன்னும் எளிமையாக நீங்கள் புரிந்து கொண்டு இதை எப்படி நம்ம இந்த அட்டவணையை பார்க்காமலே கணிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு எளிய ஒரு முறையும் நான் சொல்கிறேன். எப்படி வாரத்தினுடைய 7 நாட்கள் இருக்கிறதோ, முதல்ல நம்ம ஞாயிற்றுக்கிழமையில தொடங்கி சனிக்கிழமை வரை இருக்கக்கூடிய அப்படியே நீங்கள் வரிசைப்படுத்துறீங்கன்னா முதல்ல ஞாயிற்றுக்கிழமை வரும். அதுக்கு அடுத்தபடியாக திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 கிரகங்களுக்குரிய நாட்களை தான் இங்கே அப்படியே அங்கிசநாதனுக்குரிய அட்டவணையில் பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இப்படி இந்த வாரத்தினுடைய முதல் 7 நாட்கள். அதன் பிறகு ராகு மற்றும் கேது. இப்படி இந்த 9 கிரகங்களையும் இந்த வரிசையில் எழுதி நட்சத்திரங்களையும் மூன்று மூன்றாக அப்படியே பிரித்து வைத்திருக்கின்றார்கள். எதையுமே மாற்றவில்லை, அந்த வரிசையை மாற்றாம அப்படியே எழுதியிருக்காங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அதற்கு அடுத்த நட்சத்திரமான இந்த ரோஹிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரமாக அங்கிசநாதனுக்குரியதாக வருகிறது. இப்படி 27 நட்சத்திரங்களையும் வரிசைப்படுத்தி எழுதப்பட்டிருக்கின்ற இந்த அட்டவணையின் மூலமாகத்தான் உங்களுடைய ஜாதகத்தில் நடப்பு தசாவிற்குரிய அங்கிசநாதன் யார் அப்படிங்கிறத நம்மால் கணிக்க முடியும். அங்கிசநாதனை ஜாதகத்தில் ஒரு தசாவின் சூட்சமமாக எடுத்துக்கொள்வார்கள். அதனால்தான் இதுக்கு பேர் சூட்சமம். அடுத்தபடியாக துணை அங்கிசநாதன். இந்த துணை அங்கிசநாதன் என்பது நவாம்சத்தில் அங்கிசநாதன் எந்த கட்டத்தில் இருக்கின்றார்.
அப்போ அந்த கிரகம் நிற்கக்கூடிய ராசி வீடு என்ன? அதுதான் துணை அங்கிசநாதன். இந்த துணை அங்கிசநாதனை அதிசூட்சமம், ஒரு தசாவினுடைய அதிசூட்சமம் என்று ஜாதகப்படி எடுத்துக்கொள்வார்கள். இப்போ உங்களுக்கு அங்கிசநாதன், துணை அங்கிசநாதனை நம்ம எப்படி கணித்து பார்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனாலும் பல குழப்பங்கள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். இதை எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தில் கணித்து எடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்திருக்க இந்த உதாரண ராசி கட்டத்தில் சுக்கிரனை மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த ஜாதகருக்கு சுக்கிர தசா இப்போ ஜாதகப்படி நடந்துட்டுருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் என்பதை பொதுவாக எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கின்றார் அப்படின்றத பார்ப்போம். அப்போ அது எந்த வீட்டிற்குரிய ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கின்றாரோ, இப்போ 4ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் சுகஸ்தானம் என்பது ஜாதகருக்கு இந்த தசாவில் வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துப்போம். அடுத்தபடியாக சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாம் ராசி, இந்த இரண்டு வீடுகளும் லக்கணத்திற்கு எந்த ஸ்தானங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த ஸ்தானங்களும் ஜாதகருக்கு வேலை செய்யும். இந்த உதாரண ஜாதகத்தில் மகர லக்கணமாக இருந்தாதான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு எடுத்துக்க முடியும். அப்போ 5 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு ரிஷபம் மற்றும் துலாம் ராசி வரும். அப்போ இந்த இரண்டு வீடுகளும் சுக்கிர தசாவில் ஜாதகருக்கு இயங்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன? சுக்கிரன் அஸ்வினி நட்சத்திரக்காரில் இருக்காரு, அதுவும் 2வது பாதம். சுக்கிரன் இருக்கக்கூடியது கேதுவினுடைய நட்சத்திர சாரம் பெற்று இருக்கின்றார். அப்போ ஜாதகத்தில் கேது எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். கேது எந்த ஸ்தானத்தில் இருக்கின்றாரோ அந்த ஸ்தானத்திற்குரிய பலன்களும் ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்ம எடுத்துக்கணும். சுக்கிரன் மட்டும் அல்லாமல் சுக்கிரனுடன் வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கிரகத்தினுடைய அந்த ஸ்தானத்திற்குரிய பலன்களும் ஜாதகருக்கு இந்த தசாவில் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி பல விஷயங்களை பொதுவாகவே ஒரு தசா கணிப்பதற்கு நம்ம எடுத்துப்போம். ஆனால் இந்த அங்கிசநாதன் என்று வருகின்ற பொழுது இந்த விஷயங்கள் எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். அங்கிசநாதனை எப்படி நம்ம கணிக்கலாம்? சுக்கிர தசா இந்த ஜாதகருக்கு நடப்பில் இப்பொழுது இருக்கிறது. சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு முதல்ல பார்க்கணும். அப்போ இந்த பாதச்சார அட்டவணையில் நீங்கள் பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் இருக்கக்கூடியது அஸ்வினி 2வது பாதத்தில் இருக்கார். அஸ்வினி இந்த அங்கிசநாதன் அட்டவணையில் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. முதல் நட்சத்திரமே அஸ்வினி அப்படிங்கிறதுனால சூரியன் என்ற அட்டவணைக்கு தான் வராரு. அப்போ சூரியனே அங்கிசநாதனாக ஜாதகத்தில் செயல்படுவார்.
அங்கீசநாதன் யார் அப்படிங்கிறத நம்ம எப்படி கணிக்கணுன்றது புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த அங்கீசநாதனை நம்ம எப்படி பயன்படுத்தணும், இந்த தசா நல்லா நடக்குமா இல்லை தீமையான பலன்கள் நடக்குமான்றதை நம்ம இந்த சூட்சும முறையில் பார்க்க போகிறோம். அங்கீசநாதன் எந்த கட்டத்தில் இருக்காருன்னு பாருங்க. அப்போ இந்த ராசி கட்டத்தில் சூரியன் எந்த ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காருன்றதை பார்க்கணும். தசா நடத்தக்கூடிய சுக்கிரன், ஏன்னா சுக்கிர தசா தான் நடக்குது. அப்போ சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் 4ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்போ சுக்கிரனிலிருந்து அங்கீசநாதன் வரைக்கும் நீங்கள் எண்ணி பார்க்கணும். அப்படி எண்ணி பார்க்கின்ற பொழுது 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களில் சூரியன் இருந்தால் இந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய சுக்கிர தசா என்பது நல்ல பலன்களை தராது. இந்த சுக்கிர தசாவினுடைய பலன்கள் எதன் மூலமாக ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதுதான் இந்த அதிசூட்சமம். அதையும் நம்ம ஜாதகத்தில் கணிக்கணும். இப்போ அங்கீசநாதனான சூரியன் லக்கணத்திற்கு 2ஆம் இடமான கும்ப ராசியில் வந்து அமர்ந்திருக்கின்றார். அவர் பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 2வது பாதத்தில் இந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் இவருக்கு என்ன பலன்களை தரும்? சூரியன் 2ஆம் இடத்துல இருக்காரு. சுக்கிரனுக்கு 11ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் சூரியன் இருக்கின்றார். அப்போ ஜாதகருக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம். சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி 2வது பாதத்தில் இருக்காரு. அப்போது நவாம்சத்தில் எந்த கட்டத்தில் சூரியன் வந்து அமர்வார்? சூரியன் ரிஷப ராசி கட்டத்தில் வந்து அமர்வார். அப்போ ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரன் தான் அதிசூட்சம கிரகமாக இந்த ஜாதகத்தில் இந்த தசாவை வழி நடத்துவார். முதல்ல பார்த்தது அங்கிசநாதன். அப்போ அங்கிசநாதன் ஒரு ஜாதகத்தில் இந்த தசாநாதனுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடாது. அதே போல் அவர் நிற்கக்கூடிய ஸ்தானங்களும் 6, 8, 12 மறையக்கூடாது. அதை நான் பார்த்துட்டோம். இப்போ துணை அங்கிசநாதனாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போ லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. அவருடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை எந்த கட்டத்தின் மீது விழுகிறது? சுக்கிரனுடைய பார்வை 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தின் மீது விழக்கூடிய அமைப்பு என்பது ஜாதகத்தில் இருக்கு. சுக்கிரன் தன்னுடைய வீட்டை பார்வை செய்யக்கூடிய அமைப்பும் ஜாதகத்தில் இருக்கு. இப்படி இருந்தா ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்த்தா ராஜயோகம், அதாவது முழுமையான பலன்களை அந்த ஜாதகர் பெற்றே தீர்வார். அப்போ சுக்கிரன் தன்னுடைய பார்வையால் 10ஆம் இடத்தை பார்ப்பதால், அதுவும் அவருடைய வீடு அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு பொருளாதார முன்னேற்றம் என்பது மிக அருமையாக இருக்கும். அப்போ சுக்கிர தசாவில் இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள், பொருளாதார முன்னேற்றம் என்பது அவர் செய்யக்கூடிய தொழிலால் அவர் பெறுவார் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து கணித்து விடலாம்.
இந்த அங்கிசநாதன் யார் என்பதை கணித்து அவர் தசா நடத்தக்கூடிய கிரகத்திற்கு எதிராக அமர்ந்திருக்காரா, 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் மறைந்திருக்காரா, இல்லை அவருடைய நிற்கக்கூடிய ஸ்தானம் அவருக்கு நீசம் பெறக்கூடிய அமைப்பை இந்த அங்கிசநாதனுக்கு தந்திருக்கான்றதை பார்க்கணும். இந்த அமைப்புகள் இருந்தால் தசா ரொம்ப சிறப்பாக ஜாதகருக்கு செயல்படாது அப்படின்னு எடுத்துக்கணும். அங்கிசநாதன் நவாம்சத்தில் எந்த கட்டத்தில் இருக்கின்றார், அவருக்கு வீடு தந்த கிரகம் யார், அந்த கிரகம் ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். அந்த இடத்தின் மூலமாகத்தான் ஜாதகருக்கு இந்த சுக்கிர தசாவினுடைய பலன்கள் நல்ல பலன்களாக இருந்தாலும் சரி, கெட்ட பலன்களாக இருந்தாலும் அந்த பலன்கள் அந்த வீட்டின் வழியாகத்தான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். எந்த கிரகம் தசா நடத்தினாலும் அந்த கிரகத்திற்குரிய அங்கிசநாதன் யார், துணை அங்கிசநாதன் யார் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தசா எப்படி நடக்கும், நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் எளிமையாக கணித்து விடலாம். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த அங்கிசநாதன் எப்படி நம்ம கணிக்கணும், துணை அங்கிசநாதனை எப்படி நம்ம கணித்து பலன் எடுக்கணும், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.